Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வராலையும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு March மாத ராசி பலன். 2 மாசம் ஓடி போச்சு. இந்த 3ஆம் மாசம் எப்படி இருக்க போறது, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், என்ன ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதன் பகைருண ரோகாதிபதி யார்? யாது? சுக்கிர பகவான். சந்தோஷமா இருப்பேள், கரெக்டா? சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நானும் சந்தோஷமா இருக்கணும், குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரனும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆசாமி நீங்க. அப்படி இருக்க பட்சத்துல உங்களோட ராசிநாதனும் பகிர்ண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் உச்சமடைந்து ராகுவோடு இணைந்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணியிருக்கார். நீங்க நினைச்ச காரியங்கள்லாம் அற்புதமா நிறைவேறும். புதுசா வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்யோன்யமும் அதிகரிக்கும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ள சுபகாரிய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு அருமையாக நிறைவேறும். அதே மாதிரி எல்லாமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க, எல்லாமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு. அதனால என்னன்னா கொஞ்சம் தூக்கம் போகும். கரெக்டா? அந்த டயத்துக்கு கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக ரெஸ்ட் எடுங்க. கரெக்டாக இந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளை கண்டிப்பாக செய்வீங்க. விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அடுத்தபடியாக 7, 12 கூடிய அதிபதி செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். சூப்பர். 2ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதையும் இவர் களத்திராதிபதி, விரையாதிபதி. கொஞ்சம் செலவு இருக்கும், புரியுதா? ஆனா தனவரவும் இருக்கும், செலவும் இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். அதனாலேயே செலவுகள். சில பேருக்கு இடம் மாற்றம் அருமையாக கிடைக்கும். உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அடுத்தபடியா சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். அதுமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை ரொம்ப ஆதரவாக இருப்பா. அதுதான் பெரிய பாக்கியம். கரெக்டா? ஏன்னா 7ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனாலே உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில சந்தோஷங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக சுகாதிபதி சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். 10ஆம் இடம் திக்பலம் அப்படின்னாலும் இந்த கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். என்ன அதோட யார் இருக்காருன்னா பாக்யாதிபதி ஜீவனாதிபதி சனீஸ்வர பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கார். சனீஸ்வர பகவான் இருள் கிரகம், சூரிய பகவான் ஒளி மிகுந்த கிரகம். ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன ஆகும்? இவரோட சனீஸ்வர பகவானோட பவர் ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ சூரியனோட பவர் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது, ரெண்டு பேருக்கும் சண்டை பகை. கரெக்டா? ஆனாலும் இந்த நேரத்தில் சுகாதிபதி அப்படிங்கிறனால உங்களுக்கு ஜீவனத்தில் ஒரு விருத்தியை கொடுப்பார். ஜீவனத்தில் ஒரு விருத்தியை கொடுப்பார். ஜீவனம்னா என்ன? உத்தியோகம், தொழில், வியாபாரம் ரெண்டு தான். கரெக்டா? அந்த உத்தியோகத்தில் ஒரு உயர்வை கொடுப்பார். சில பேருக்கு நல்ல ஒரு வீடு கட்டும் முயற்சி வெற்றி அடையும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும், பரபரப்பாக இருப்பீங்க. சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். சில பேருக்கு உறவினர்கள் பலமாக கை கொடுப்பார். இந்த திரும்பி போன உறவினர்கள் கூட இப்போ திரும்பி வருவாங்க உங்களுக்கு தேடி. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுமாரி உறவினர்கள் மூலமாக சில நன்மைகளும் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தபடியாக 15/3/2025 முதல் இந்த சூரிய பகவான் உங்கள் சுகாதிபதி எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாப ராசியில் வரப்போறார். லாபஸ்தானத்தில் வந்துட்டு ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? உச்சமடைந்த சுக்கிர பகவான், ராகு பகவான் ரெண்டு பேரோடையும் இந்த சூரிய பகவான் சேர்ந்து விடுறார். சரி, 11ஆம் இடம். ஆனாலும் சூரிய பகவானும் ராகு பகவானும் கொஞ்சம் எனிமி தான். கரெக்டாக பிரச்சனைகள் தான். ஆனாலும் இந்த ராகு பகவான் இருள் கிரகம் தான். ஸோ ஒளி மிகுந்த கிரகம் இருள் கிரகத்தோடு சேரும்போது கொஞ்சம் அந்த ராகுவோட வீரியம் குறையும். ஆனால் இந்த சூரியனோட பலம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்றுங்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு உயர்வுகள் கண்டிப்பாக வரும். உறவினர்கள் மூலமாக சில உயர்வுகள், வெளியூரில் என வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். திடீர்னு வெளியூர் போயிட்டு வருவீங்க, ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சில பேருக்கு இந்த வீடு வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு வெற்றி வெற்றி இதுதான். அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்துல கேது பகவான் குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பஞ்சமஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் மனசுல கொஞ்சம் சந்தோஷமும் இருக்கும், கொஞ்சம் கவலையும் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம்ங்கும்போது புத்தி ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஸோ கொஞ்சம் அப்படியே ஒரு கலக்கம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், மயக்கம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த மாதிரி மாறி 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 இருக்கும். இருந்தாலும் குருவோட பார்வை விழுறதுனால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. குடும்பத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயும். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் உங்களை தேடி வரும்.
அடுத்தபடியாக 2, 5 குடைய அதிபதி புத பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். 11ஆம் இடம்ங்கிறதே ரொம்ப விசேஷம் தான். ஏன்னா லாபஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலுமே அற்புதம், புரியுறதா? அப்ப தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். 11ஆம் இடம், 11ஆம் இடம்ங்கிறது நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் ஜெயமாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் மூலம் சில செலவுகள் வந்தாலும் சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். தனவரவு திருப்தியாக இருக்கும். செலவுகளுக்கேற்ற ஒரு தனவரவு கண்டிப்பாக வந்து சேர்வதால் கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அடுத்தபடியாக 18/3/2025 முதல் இந்த புத பகவான் வக்ரமாகி உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார் அப்படியே பின்னாடி. அப்ப உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பரபரப்பாக இருக்கணும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி சில வேலைகளை அற்புதமாக செய்யணும். உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். அதேமாரி குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் அப்பப்போ வந்து போகும். அதை பற்றிலாம் I don't care அப்படின்னு போயிட்டே இருங்க, சரியா? அந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக 8, 11 கூடிய அதிபதி குரு பகவான் ஜென்மராசியில் இருக்கார். குழப்பம் கொடுத்துட்டே இருக்கார். ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது இது அதுன்னு சொல்ல முடியல, ஏதோ ஒரு இதில் மனசு அப்படியே ஒரு டைலமால இருக்குது. இப்படி பண்ணுறான் வெற்றியா, இல்லை இது அப்படியே பூட்ட கேஸ் ஆகிடுமா, இல்லை இதை பண்ணினா நல்லா இருக்குமா, இப்படி பண்ணலாமா அப்படின்னு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா யோகா, தியானம். சரி, அதுவும் உங்களால் முடியல அப்படின்னா குடும்ப பெரியவர்கள் யார் ஆலோசனை மிக்கவர்கள் அவங்களோட ஆலோசனைகளை கேட்டு செயல்படுத்துறது நல்லதுங்க. ஏன்னா 8ஆம் இடத்து அதிபதி ஜென்மராசியில இருக்கார். ஸோ கொஞ்சம் பயம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, ஒரு உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, ஏதாவது ஒரு வீண் பழி அவமானம் ஏதாவது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே இருப்பீங்க. பயத்தை அப்படியே தூக்கி போட்டு நல்லா ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வரும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது திடீர்னு எதிர்பாராத சில நன்மைகளும் உங்களை வந்து அடையும். நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க, அந்த நன்மை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேடி வரும். ஒன்று தொலைபேசி மூலமாகவோ, இல்லை லெட்டர் மூலமாக, இல்லை இமெயில் மூலமாக, அந்த மாதிரிலாம் வரும். அப்போ உங்களுக்கு ஒரு தித்திப்பான ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். ஏன்னா 5ஆம் பார்வை 5ஆம் இடத்தை தான் பார்க்குறாரு. கேது இருந்தால் கூட 5ஆம் பார்வையா 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதேமாதிரி ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக ஏறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று ஓயும். அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியே 7ஆம் பார்வையை 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. கலத்திரம் உங்களுக்கு அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். கலத்திரம்ங்கிறது என்ன? வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணை ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதேமாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்களும் ரொம்ப உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்னமோ சொல்லுவாங்களே, கோடு போட்டால் ரோடு போடுவேங்கிற அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களை சுற்றி சில நண்பர்கள் அற்புதமாக உங்களுக்கு உதவிகளை செய்வார்கள். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை 9ஆம் இடத்தை பார்க்குறார். பாக்கியங்கள் அற்புதமாக கிடைக்கும். அதாவது தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நீங்கள் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கூட உண்டாகும். எவ்வளோ அந்த சொல்லுவாங்க பாருங்க, நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், கிழவனை தூக்கி மனையில் வைம்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் அப்படியே இருந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணம் ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை மனசார தியானம் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா சொல்லுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம். பெருமாளை மட்டும் பார்க்காம தாயாரையும் பார்த்துட்டு வாங்கோ, சரியா? அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசுல இருக்கிற கவலைகள் குறைகள்லாம் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக குரு பகவான், வியாழக்கிழமை நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானை நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க. அதுமாதிரி குரு பகவான் காயத்ரி சொல்லுங்க. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத். பிரகஸ்பதினாலே குரு தான். ஒரு 11 தடவை சொல்லுங்க, இல்லை 27 தடவை சொல்லுங்க. மனசார சொல்லுங்க. உங்க மனசுல இருக்கிற கவலைகள்லாம் கண்டிப்பா குறையும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நீங்க எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக நீங்க சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? இந்த மாசம் முழுவதும் தினந்தோறும் காலையில எழுந்தோடனே ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக. காலபைரவர் தான் உங்களை பெருசா காப்பாற்றுவார் இந்த மார்ச் மாதம். புரியுறதா? ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக. இதை தினந்தோறும் 11 தடவை இல்லை 27 தடவை, டைம் இருந்தால் 108 தடவை சொல்லுங்க. மனமாற மனமாற சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான பலாபலன்கள் சித்திக்கும். ஆக இந்த சிறு பரிகாரம் பண்ணீங்கனாலே 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.